Tamil farmers are continuing with their protest in the national capital.
பருத்திக்கு உரிய விலை கோரி திருவாரூர் ஒழுங்குமுறை விற்பனை கூட முன்பு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவசாயி ஏமாளியா இல்லை ஏமாற்றப்படுகிறார்களா? விவசாயிகள் ஏமாளிகளாக இருக்க மக்கள் மட்டும் காரணமா அப்படின்னு கேட்டா அது முழுமையான உண்மை கிடையாது. இது ஒரு பெரிய சிக்கல். பல காரணங்கள் சேர்ந்துதான் விவசாயிகளை இவ்வளவு கஷ்டப்படுத்துது. நாமளும் ஒரு வகையில் காரணம்தான். இயற்கையின் சவால். விவசாயம்னா முழுக்க முழுக்க இயற்கையை நம்பித்தான் இருக்கு. மழை இல்லாமை, அதிக மழை. சரியான மழை பெய்யலைன்னா பயிர் வாடி போயிடும். திடீர்னு அதிக மழை வந்தா வெள்ளம் வந்து எல்லாத்தையும் அழிச்சிடும். இதுல விவசாயிகள் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. பூச்சி தாக்குதல், நோய். பயிர்களுக்கு பூச்சி விழுந்துட்டா, நோய்கள் வந்தா மொத்த விளைச்சலும் போயிடும். இதுக்கு செலவு செஞ்சு மருந்து அடிச்சாலும் சில நேரம் கட்டுப்படுத்த முடியாது. காலநிலை மாற்றம். இப்போதெல்லாம் காலநிலை ரொம்பவே மாறிடுச்சு. திடீர்னு வெப்பம் அதிகமாகுது, திடீர்னு குளிர் அதிகமாகுது. இதனால எந்த பயிரை எப்ப நடுறதுனே தெரியாம விவசாயிகள் குழம்பி போறாங்க. சந்தை நிலவரம் மற்றும் இடைத்தரகர்கள். விலை ஏற்றத்தாழ்வு. விவசாயிகள் கஷ்டப்பட்டு விளைவித்த பொருளுக்கு சரியான விலை கிடைக்கிறதே இல்லை. ஒரு சில நேரம் விளைச்சல் அதிகமாயிருந்தா விலையும் குறைஞ்சிடும். ஆனா மக்கள் கடையில் வாங்கும்போது விலை அதிகமாயிருக்கும். இதுக்கு காரணம் இடைத்தரகர்கள். இடைத்தரகர்களின் சுரண்டல். விவசாயிகள் கிட்ட இருந்து ரொம்ப குறைஞ்ச விலைக்கு பொருளை வாங்கி அதை பெரிய மார்க்கெட்டில் அதிக விலைக்கு வித்து லாபம் பார்ப்பது இடைத்தரகர்கள்தான். இதனால் விவசாயிக்கு லாபம் கிடைப்பதில்லை, நுகர்வோருக்கும் அதிக செலவு. சந்தை அணுகல் குறைவு. சின்ன விவசாயிகள் நேரடியா சந்தைக்கு கொண்டு போய் விற்க முடியாது. வாகன வசதி, சேமிப்பு வசதி எல்லாம் இருக்காது. அதனால இடைத்தரகர்களை நம்பியே இருக்க வேண்டியதா இருக்கு. அரசின் கொள்கைகள் மற்றும் உதவிகள். மானியங்கள் போதாது. அரசு விவசாயிகளுக்கு நிறைய மானியங்கள் கொடுப்பதா சொல்றாங்க. ஆனா அது சரியான விவசாயிகளுக்கு முழுசா போய் சேர்றதில்ல. இல்லனா அந்த மானியமே போதிய அளவுல இருக்காது. கடன் பிரச்சனைகள். விவசாயிகளுக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கு. வங்கிகள்ல கடன் வாங்க முடியலைன்னா அதிக வட்டிக்கு தனியாரிடம் கடன் வாங்குறாங்க. பயிர் சேதமான கடன் அடைக்க முடியாம ரொம்பவே சிரமப்படுறாங்க. சில நேரங்களில் இது தற்கொலை வரைக்கும் போகுது. தொழில்நுட்பம் இல்லாமை. நவீன விவசாய நுட்பங்கள், கருவிகள் பத்தி பல விவசாயிகளுக்கு தெரியாது. இல்லனா அத வாங்க வசதி இருக்காது. இதனால கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் லாபம் கிடைக்காம போயிடுது. நாமளும் ஒரு காரணம். நாம, அதாவது மக்கள், விவசாயிகளின் இந்த நிலைமைக்கு சில நேரங்களில் மறைமுகமாக ஒரு காரணமா இருக்கோம். குறைந்த விலையை எதிர்பார்ப்பது. கடைக்கு போனா அங்க கம்மியா இருக்கு, இங்க ஏன் அதிகம் அப்படின்னு கேட்டு முடிஞ்ச அளவு விலை குறைக்க பாப்போம். விவசாயிக்கு அந்த பொருள் எவ்வளவு கஷ்டப்பட்டு விளைவித்ததுன்னு யோசிக்கிறதில்ல. இடைத்தரகர்களுக்கு ஆதரவு. நமக்கு பொருட்கள் மலிவான விலையில் கிடைச்சா போதும்னு நினைக்கிறோம். அந்த பொருள் எங்க இருந்து வருது, விவசாயிக்கு என்ன விலை கிடைச்சதுன்னு நாம கவலைப்படுறதில்ல. இதனால் இடைத்தரகர்களுக்கு நாம மறைமுகமா ஆதரவு கொடுக்கிறோம்.
விவசாயத்தை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிறது. விவசாயம் எவ்வளவு முக்கியம்னு நாம பலர் உணர்றதில்ல. விவசாயம் லாபகரமான தொழில் இல்ல அப்படின்ற எண்ணம் பலர்கிட்ட இருக்கு. இதுக்கு காரணம் விவசாயிகளின் கஷ்டங்களை பத்தி நாம முழுசா புரிஞ்சுக்காததுதான். உணவுப் பொருட்களை வீணாக்குவது. நாம வாங்கும் உணவை சரியாக பயன்படுத்தாம வீணடிக்கிறோம். ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு விளைவித்த ஒரு பொருள் வீணாகும்போது அதுவும் விவசாயிக்கு ஒரு இழப்புதான். சுருக்கமா சொல்லணும்னா விவசாயி ஏமாளி ஆவதுக்கு மக்கள் மட்டும் காரணமில்ல. இயற்கையின் கோபம், இடைத்தரகர்களின் சுரண்டல், அரசின் திட்டங்கள்ல உள்ள ஓட்டைகள், சரியான சந்தை வாய்ப்புகள் இல்லாம போறதுன்னு பல பிரச்சனைகள் இருக்கு. நாமளால முடிஞ்சது விவசாயத்தோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறது, விவசாய பொருட்களை வாங்கும்போது அவங்களோட உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கறது, உணவுப் பொருட்களை வீணாக்காம இருக்கிறது தான்.